வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு எக் மசாலா தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான எக் மசாலா இது. நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த எக் மசாலா. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். மூணு முட்டை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் நம்ம எக் பாய்லரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். என்கிட்ட எக் பாய்லர் இருக்குது இருக்குது அதனால இதில் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், முட்டையெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ இதில் அளவு கப்பு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதில் ஒரு முக்கால் கப்பு நான் தண்ணி எடுத்து ஊற்றிருக்கேன். நான் தண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுவிட்சை ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், அதுவே வெந்து நின்றுடும். அது ஒரு ஏழு நிமிஷம் டைம் எடுத்துக்கும். அதுவே வெந்து நின்றுடும் நம்ம எக் பாய்லர். அதனால் நம்ம வந்து அது எதுவும் டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல, அதுவே வந்து ஆஃப் ஆகிடும். பாருங்கள், நல்லா வெந்து இருக்குது. நான் எடுத்து ஆற வச்சு நல்லா தோல்லாம் உரித்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ கட் பண்ணிக்கலாம். ஆஃபாக கூட கட் பண்ணிக்கலாம், இல்லை குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு முட்டையை வந்து நாலு பீஸாக கட் பண்ணிக்கிறேன். நான் இந்த மாதிரி நாலு பீஸாக போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் முழுசாக வேணும்னா கூட லைட்டாக மேலே அப்படியே கட் பண்ணிவிட்டு முழுசாக கூட போட்டுக்கலாம். நீங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் தொக்கு மாதிரி வரும் உங்களுக்கு. நல்லா சாப்பாட்டில் போட்டு பெசின்னு சாப்பிடவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாம் கட் பண்ணி வச்சு பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் வெ ஒரு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து நான் தட்டி வச்சுருக்கிறேன் நான். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் போட்டு, நீங்கள் சோம்பு வேணுன்னா கூட சோம்பு, பட்டை லவங்கம் வேணுன்னா கூட, நான் கரம் மசாலா பவுட்ரு போட போகிறேன், அதனால நான் கடுகு போட்டு தாளிக்கிறேன். நீங்கள் பட்டை லவங்கம் ஒரு துண்டு பட்டை, ஒரு ஒரு ரெண்டு லவங்கம் போட்டுக்குங்க. பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன் நான். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நான் பூண்டு ஒண்டி தான் போடுறேன் நான். நீங்கள் சோம்பு வாசனை பிடிக்குன்னா சோம்பு கூட போட்டு தாளிச்சிக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம கருவேப்பிலை அதிலே போட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயம் தக்காளி. உங்களுக்கு வந்து தக்காளி இந்த மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் அரைச்சி கூட பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். தக்காளி பேஸ்ட்டாக கூட அரைச்சி போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு கூட நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணுன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா பவுட்ரு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கட்டும் பாருங்கள். இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் நல்லா கொதி வந்தது எல்லாம் ஒன்று ஒன்று சேர்ந்து நல்லா கொதி வரணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து அந்த கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து. இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வந்து தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. கொதி வரட்டும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதை மறுபடியும் கலரி கிளறி கொடுங்க. கிளறிட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். மறுபடியும் கொதி வரட்டும். நல்லா அந்த தண்ணியெலாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்களேன். அப்போ வந்து நம்ம முட்டையை கட் பண்ணி மு வச்சுருக்கோம் பாருங்களேன், முட்டையை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். தண்ணியெலாம் நல்லா வற்றி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குது. இப்போ வந்து நம்ம முட்டை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா பொறுமையாக கலந்துக்குங்க. நீங்கள் இது ம அந்த மஞ்சள் கரு இருக்குது பாருங்களேன், அது உடஞ்சி வந்துடும். அதனால் நிதானமாக கலருங்க, பொறுமையாக கலருக்குங்க. நீங்கள் பாதி பாதியாக கூட போட்டு கூட நீங்கள் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் லைட்டாக கலர் கொடுங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சப்பாத்திக்கு தொட்டுன்னு சாப்பிட கூட நல்லாயிருக்கும் அந்த முட்டை க மசாலா.
இப்போ வந்து மிளகு பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான் மிளகு பொடி. நீங்கள் வந்து காரம் வந்து இன்னும் கம்மி பண்ணிட்டு கூட மிளகுத்தூள் வந்து அதிகமாக போட்டுக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு ஸ்பூன் அளவு நான் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலை இருந்தால் கொஞ்சம் போட்டு இறக்கிக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை இன்றைக்கி. ரெடி ஆகிடுச்சு. நல்லா சு சுட சுட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. நல்லா பருப்பு கடைஞ்சிட்டு இந்த முட்டை மசாலா வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ந நல்லாயிருக்கும். அதேமாரி கீரை கடையிலுக்கும் இந்த முட்டை மசாலா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த மசாலா செய்யறதும் ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த க முட்டை மசாலா செய்து பாருங்கள். இதோட அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.